பத்தாயிரம் நூறு நூற்றம்பது இரநூறு
நூற்றம்பது பதினோராயிரம் பதினொன்று
பதினொன்று பதினோராயிரம் பதினொன்று பதினோராயிரம் பதினொன்று பதினோராயிரம் பதினொன்று
அப்போ அங்கிட்டுல விற்கணும். கறிக்கு
நூறு பதினொன்று நூறு இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு பன்னெண்டாயிரம் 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 நூறு இரநூறு முந்நூறு நானூறு நானூறு பன்னெண்டு நானூறு நானூறு ஐநூறு அறநூறு எழுநூறு எழுநூறு பன்னெண்டு எழுநூறு எண்ணூறு பதிமூணாயிரம் பதிமூணு பதிமூணாயிரம் பதிமூணு பதிமூணாயிரம் பதிமூணு ஒம்பது தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பதினாலாயிரம் பதினாலு பதினாலு பதினாலாயிரம் பதினாலு பதினாலாயிரம் பதினாலு பதினாலாயிரம் பதினாலு பதினாலாயிரம் பதினாலு பதினாலாயிரம் பதினாலு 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 பதினாலாயிரம் பதினாலு நூறு நூறு நூற்றம்பது இரநூறு இரநூத்தம்பது முந்நூறு முந்நூற்றம்பது நானூறு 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 பதினாலு நானூறு நானூறு பதினாலு நானூறு நானூறு பதினாலு நானூறு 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 பதினாலு நானூறு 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 பதினாலு நானூறு நானூற்றம்பது ஐநூறு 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 ஐநூற்றம்பது ஐநூற்றம்பது பதினாலு ஐநூற்றம்பது அறநூறு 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 அறநூற்றம்பது அறநூற்றம்பது ஏ அறநூற்றம்பது அறநூற்றம்பது எழுநூறு எழுநூறு ஏழம்பது எழுநூற்றம்பது எண்ணூறு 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 எண்ணூற்றம்பது எண்ணூற்றம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது பதினஞ்சாயிரம் பதினஞ்சு பதினஞ்சாயிரம் பதினஞ்சு பதினஞ்சாயிரம் பதினஞ்சு பதினஞ்சாயிரம் பதினஞ்சு ஐம்பது ஐம்பது, நூறு, நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு, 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 பதினஞ்சாயிரத்தி நானூறு, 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 நானூற்றம்பது, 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 ஐநூறு, ஐநூறு, பதினஞ்சாயிரத்தி ஐநூறு, ஐநூறு, ஐநூற்றம்பது, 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 பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றம்பது, ஐநூற்றம்பது, அறநூறு, அறநூறு, அறநூற்றம்பது, அறநூற்றம்பது, எழுநூறு, எழுநூறு, எண்ணூற்றம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, பதினாறு, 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 நூறு, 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 பதினாறு, நூறு, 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 பதினாறு, நூறு, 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 பதினாறு, நூறு, நூறு, பதினாறு, நூறு, நூறு, பதினாறு, நூறு, நூறு, முந்நூறு, அறநூறு, இரநூறு, பதினாறு, இரநூறு, முந்நூறு, முந்நூறு, நானூறு, ஒன்பது, பத்தொம்போதாயிரம், பத்தொம்போது, பத்தொம்போதாயிரம், பத்தொம்போது, ஒரு தரம், பத்தொம்போது, பத்தொம்போது.
மேலே கொஞ்சம் காத்து
உன் கேள்வி இல்லை, பத்தொம்போது என் கேள்வி. நூறு, நூற்றம்பது, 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 இரநூறு, இரநூத்தம்பது, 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 பத்தொம்போது, இரநூத்தம்பது, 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 பத்தொம்போது, இரநூத்தம்பது, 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 ஒரு தரம், முந்நூறு, முந்நூற்றம்பது, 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 நானூறு.
யாராவது நாலு இட்லி ரெண்டு வடை வாங்கி கொடுத்தா ஏலத்தை விட்டு வந்துடுவேன்.
உன் கேள்வி தான் சொல்லுவேன் சொல்லிவிட்டேன். நானூறு, நானூற்றம்பது, நானூற்றம்பது, ஐநூறு, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றம்பது, ஐநூற்றம்பது, அறநூறு, அறநூற்றம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது,
ஆ,
வந்தான்டா, இப்ப வந்திருக்கான்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது சொல்லக்கூடாது, தொள்ளாயிரத்தி ஐம்பது கேட்குறாங்க.
தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐம்பது. இது கையில் பணம் கொடுக்கணும், அதையும் பார்த்துக்க. இருபதாயிரம், இருபதாயிரம், இருபது. இப்போ கடன் வாங்க வந்துருக்காரு. இருபதாயிரம், இருபது, இருபதாயிரம், இருபது, இருபதாயிரம், இருபது, இருபது, இருபது,
எல்லாரும் கொடுத்துட்டு அவரையும் அப்படியே இருப்பாரு.
ஒண்ணு இருக்குது.
இருபதாயிரம், இருபது, இருபதாயிரம், இருபது, நூறு, நூற்றம்பது, நூற்றம்பது, அறநூறு, அறுநூத்தம்பது, எழுநூறு, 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 எண்ணூறு, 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 எண்ணூற்றம்பது, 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 எண்ணூற்றம்பது.
சொல்லிடுங்க, போகுது வேலாம். நீ சொன்னதான் எடுப்பில விட்டுருவோம், அவ்வளோதான். ஆ எனக்கு வேணாமா? சரி,
ஒரு தரம் இருபதாயிரத்தி எண்ணூற்றம்பது, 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 தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது.
வேணாங்க. தொள்ளாயிரம் இந்த அளவுக்கு தவிக்க விட்டான். எப்படி ஏலத்தை நீங்க ஒரு பத்து பத்து பத்தை விட்டு சாவடிக்கும்.
எல்லா தடவை ரெண்டாவது தடவை சொல்லணும்.
ஆ
ஒரு தரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஏமாற போறான். இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று,
மூணு தடவை சொல்லி தரங்க விடுவியா?
மச்சான், ஒன்று ரெண்டு மூணு சொல்லி விடு.
இருபத்தி ஒன்று, ஐம்பது, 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 இருபத்தி ஒன்று,
அதுக்கு நான் அடிக்கடி கூட.
பழைய ஏன்டா கேள்றா.
ஐம்பது, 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 இருபத்தி ஒன்று, ஐம்பது, ஐம்பது.
நம்ம கழிவு இல்லை.
ஒரு தரம் இருபத்தி ஒன்று, ஐம்பது, ஐம்பது. ரெண்டாம் தரம் ஐம்பது, நூறு, நூற்றம்பது, நூற்றம்பது, நூற்றம்பது.
அதே ஒரு முடிவு சாகணும்.
இது என்ன? ரெண்டாம் தரம் நூற்றம்பது. உங்க இல்லை. நூற்றம்பது, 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 நூற்றம்பது. சீனிவாசன்.
மழை விட்டுச்சுடாப்பா, மழை பெஞ்சு.
மொத்த ரேட்டு எவ்வளோண்ணா?
இருபத்தி ஒன்பது நூத்தம்பது போறதுக்கு ஆறாயிரம் ரூபாய் விலை வச்சு போடுறாப்புல.
எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றம்பது.
என்னடா?